ஓகே நண்பா, இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நெல் பிடிக்க தான் வந்திருக்கோம். ஒரு ஒரு வாரம் கழித்து வந்து திருப்பி நெல் பிடிக்கிற வேலை வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்ட் வந்து ஹார்வெஸ்டிங் வந்து பண்ணிகிட்ருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நெல் ரொம்ப வரைக்கும் சும்மா தான் இருக்க போகிறோம். இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் வண்டியில் சில மாடிஃபிகேஷன்ஸ் வந்து பண்ணியிருக்கேன். அது என்னென்னலாம் அப்படின்றத வந்து சொல்லலான்னு இருக்கேன். எஸ்பெஷலி ஃபார் டிப்பர், டிப்பரில் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் அப்படின்றத சொல்கிறேன். வண்டி வந்து கொஞ்சம் சகதியாக தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நர்லிங், இதுதான் இந்த ஹைட்ராலிக் ஹோஸ் மாட்டுற இந்த நர்லிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ஆகிடும். இது கழட்ட சொல்லும் போது ஆயில் வந்து ஆகிடும். இப்படி ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன தான் நர்லிங்கே போட்டிருந்தாலும் நம்மளால் வந்து திருப்பி கழட்ட முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பேரலாக ரெண்டு ராடு வந்து பார்த்திங்கன்னா வெல்டிங் வச்சுருக்கேன். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா கையால் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா கழட்ட முடியும். இது வந்து ஒரு மெயின் அட்வான்டேஜு. சில பேர் வந்து மங்கி ஸ்பேனர் போட்டு கழட்டலாமே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு டைமும் கழட்டுற சொல்லும் பொழுது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேனர் எடுத்து போட்டு அது வந்து ஸ்லிப் ஆகும். அதை டைட் பண்ணி டைட் பண்ணி இது பண்ணணும். ஸோ அதனால் இது பார்த்தீங்கன்னா பேரலாக வெல்டிங் வச்சிட்டேன். இது மாதிரி ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது, அது எல்லாத்தையுமே வந்து சொல்கிறேன். நான் ஏன் இது மாதிரிலாம் மாடிஃபிகேஷன் பண்ணுறேன் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து பிரச்சனையாக தெரியுது அப்படின்றப்போ அதை சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த வண்டி கூட இருக்கிறதுனால எதனா ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்றது தான் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெல்டிங் வச்சுருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊக்கு பெட்டு, ஊக்கு பெட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டிராக்டர்லேயே கொடுத்தது தான். அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா டிப்பரில் சொயல்ற ஊக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கேன். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊக்கு வந்து சுற்றும். இதில் வந்து ஒரு அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு டிப்பரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டு போட்டு ஒரு டேப்பரான இடத்துல போகிற மாதிரி வந்துச்சு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா, இந்த வெயிட்டுனால என்ன ஆகும்னா டிப்பர் வந்து பார்த்திங்கன்னா அப்செட் ஆகும். அப்போது நம்மளுக்கு ட்ரக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. வண்டி வந்து பார்த்திங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த ஓஸ் கட் ஆகும், அவ்வளோதான் பிரச்சனையே வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அதிக வெயிட்டு டிப்பரில் போட்டு ஓட்டி அப்செட் ஆனால் இந்த பிரச்சனை வரும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து யூஸ் ஆகும். இந்த ஊக்கால் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்கேஸ் வந்து இதே டிப்பரில் வெயிட்டு கம்மியான பொருள் தான் எடுத்துகிட்டு போகிறீங்க, அந்த பொருள் ஏற்றிட்டு போக சொல்லும் போதே வந்து பார்த்திங்கன்னா டிப்பர் வந்து அப்செட் ஆகிடும். இதுவே சொயல்ற ஊக்கு இல்லாமல் நார்மல் ஊக்கு இருந்துச்சுன்னா இந்த இடத்துல முட்டி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிப்பரை வந்து அப்செட் ஆக்க விடாது. இப்போ அது மாதிரி எந்த கண்டிஷன் வரும்னா, நீங்கள் வைக்கோல் வந்து ரொம்ப ஹைட் ஏற்றிடுவீங்க, ஆனால் டிப்பருக்கு அது வெயிட் ஆனால் கிடையாது. அது மாதிரி டைமில் என்ன ஆகும்னா, நீங்கள் கிராஸாக இறக்குனீங்கன்னா டிப்பர் வந்து பார்த்திங்கன்னா அப்சைட் ஆகிடும். இதுவே சுழல்ற ஊக்கு வந்து இல்லைன்னா இதுலேயே முட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறுத்திடும். டிப்பர் வந்து பார்த்திங்கன்னா அப்சைட் ஆகவே விடாது, வண்டி தாங்கி பிடிச்சிக்கும். ஸோ அதனால் இதில் அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அப்செட் ஆகலாம் விடுற அளவுக்குலாம் ஓட்ட மாட்டோம். ஸோ அதனால் வந்து டீசெண்டாக நம்மளுக்கு வந்து சுழல் ஊக்கு போட்டால் பெஸ்ட்டு அப்படின்றதுனால இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். ஸோ இது ஒரு மாடிஃபிகேஷனுங்க, இது மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாடிஃபிகேஷன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது எல்லோரும் காமனாக பண்ணுறது தான். ஸோ இருந்தாலும் வந்து சொல்கிறேன். அது என்னென்னா, இந்த மாதிரி டயர் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து ஸ்கூட்டி டயரோ இல்லை ஆட்டோ டயரோ வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி கட்டுறது வந்து நல்லது. அது எதுக்குன்னா, இந்த டோரை வந்து நெல் கொட்டை சொல்லும் போதோ ஏதோ ஒன்றுத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம திறந்தோன்னா டோரை வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி கையில் பிடிச்சி விடுவோம். இதுவே ஒரு ஃபார்மரோ இல்லை ஒரு கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க லேசினஸ்னால இதை திறந்து அப்படியே விட்டுருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டம்முன்னு வந்து அடிக்கும். ஸோ இப்படி அடித்து தான் என்ன ஆயிருக்குன்னா இந்த இடத்துல வந்து பாருங்கள் கிராக் விழுத்துருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த இடத்துல டயர் கட்டிட்டீங்கன்னா நீங்கள் கீழே டம்முன்னு விட்டாலும் அந்த டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சஸ்பென்ஷன் மாதிரி ஆக்ட் ஆகி அந்த டோர் வந்து பெண்ட் ஆகக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமனான விஷயம் தான், இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் ஏன் ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து முக்கியமானது, நம்ம நெல் பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டிக்கு வேலை வந்து கொஞ்சம் அதிகம்தான். மற்ற ஒர்க்கை காட்டிலும் டிப்பரில் வந்து நெல் பிடிக்கிறது நம்ம அதிகமாக தான் ஓட்டுவோம். இதில் என்ன கம்ப்ளைண்ட் வரும்னா நெல் ஒழுகுற பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா வரும் இந்த டோர் இடத்துல மட்டும். ஏன்னா இந்த டோர் வந்து எம்சாண்டு நம்ம ஜல்லி அதெல்லாம் போட்டு என்ன ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா விரிசல் ஒரு கேப் விட்டுரும், விகிஞ்சிரும் டோர் வந்து பார்த்திங்கன்னா. இதை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு விரிஞ்சு வெளியே வந்திருக்கிறது. ஸோ அது மாதிரி ஆகிறதுனால என்ன ஆகும்னா நெல் வந்து ஒழுகும். குண்டு நெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒழுகாது. இதுவே சின்ன நெல்லாக இருந்துச்சுன்னா, ரொம்ப சின்ன சின்ன நெல்லாக இருந்துச்சுன்னா இந்த இந்த கேப்பில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒழுகும். ஸோ நம்ம அதுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா டிராக்டர் டிப்பரோடைய டியூப்பு அதை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி இந்த எட்ஜில் வந்து வச்சுருக்கேன். அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எட்ஜில் டீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி கம்பி போட்டு கட்டிட்டேன். ஸோ இது மாதிரி கட்டிட்டதுனால நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெல் வந்து இது வழியாக வந்து சிந்தாது. அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ நேற்று ஓட்டின குண்டு நெல் இது வந்து பெரிய பிரச்சனை இல்லை. இது வந்து இந்த கேப்பில் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஒழுகிடாது. இதுவே ஐம்பத்தி ஒன்று ஆர்என்ஆர் நர்மதா மகேந்திரா இது மாதிரி பிராண்ட்லாம் நெல்லுலாம் இருந்துச்சுன்னா அந்த ரக நெல்லுலாம் இருந்துச்சுன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும், அது வந்து பார்த்திங்கன்னா ஒழுகும். ஸோ அது ஒழுகக்கூடாதுன்றதுக்காக இது மாதிரி போட்டு வந்து கட்டிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மாடிஃபிகேஷன் வந்து நானும் பண்ணியிருக்கேன். ஸோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான். அப்புறம் இன்றைக்கி விலாகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுங்க வண்டி வந்து. அது என்ன பிரச்சனைனா, செல்ஃப் மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். வண்டி வந்து நியூட்ரல் பண்ணியாச்சு. செல்ஃபு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போடுறேன். போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க மாட்டேங்குது. பேட்ரி டவுன் ஆகிருக்குமோ அப்படின்னு செக் பண்ணேன். பேட்ரியோட ஹெல்த் கண்டிஷனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. ஃபுல் சார்ஜ் தான் வந்து இருக்குது. செட்டு ஒர்க் ஆகுது, ஹெட்லைட் ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், மீட்டரும் தான் ஒர்க் ஆகுது, மீட்டருமே ஒர்க் ஆகுது. ஆனால் இருந்தாலும் செல்ஃப் போட்டால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுக்க மாட்டேங்குது. இது ஒரு ரெண்டு நாளாக இந்த பிரச்சனை ஆயிடுச்சு. ஒரு ஒரு டைம் எடுத்துச்சு, அதனால் நான் அதை பெருசாக விடல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக காலையிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா எடுக்க எடுக்க மாட்டேங்குது. காலையில் கொஞ்சம் சகதி ஃபீல்டு இருந்துச்சு. ஸோ அப்போ போக சொல்லும் போதே வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலை. ஆனால் நம்ம மேலே இருக்கக்கூடிய புட்டி காயில்னு சொல்லுவாங்க நம்ம லோக்கல் லாங்குவேஜில். ஆனால் இதுக்கு ஒரிஜினல் பேர் வந்து பார்த்திங்கன்னா சொலினாய்டு சுவிட்சு. ஸோ இந்த சொலினாய்டு சுவிட்சில் வந்து டேரெக்டாக டச் பண்ணால் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு வந்து நீங்கள் சாவியை மட்டும் இது மாதிரி ஆன் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி ஆன் பண்ணி வச்சுருக்கணும். அதாவது மீட்ரு வந்து ஒர்க் ஒர்க் ஆகணும். அது மாதிரி வச்சுட்டு இது மாதிரி டெஸ்டர் வச்சுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா மெயினு. இது வந்து பார்த்திங்கன்னா கீ மூலியமாக கரண்ட்டு வர்ற இடம். ஸோ கீ ஒர்க் ஆகாததுனால நம்ம இந்த இடத்துல டேரெக்டாக டச் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டெஸ்டே வந்து பார்த்திங்கன்னா தீர அளவு வந்து பார்த்திங்கன்னா நெருப்படிக்குது. ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது எதனால் அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புட்டி காயில், அதாவது சொலினாய்டு சுவிட்ச் வந்து பார்த்திங்கன்னா வீக்காக இருக்கும். இது மாதிரி வீக்காக இருந்ததுனா தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக அடித்தா எடுக்கும். ஆனால் கீ மூலயமா அடித்தா எடுக்காது. கீ மூலமாக அடித்தா ஏன் எடுக்காது அப்படின்னா, கீ வந்து ஃபைவ் ஆம்ஸ் தான் வந்து சப்போர்ட் பண்ணும். அந்த ஃபைவ் ஆம்ஸுக்கு நடுவில் ஒரு ஃபியூஸோ ஏதோ வந்து போயிருந்தாலோ இல்லை உள்ளே எதனா ஷார்ட் சர்க்யூட்டாக இருந்தாலோ இது வந்து பார்த்திங்கன்னா எடுக்காது. அது வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டு. இன்னொரு விஷயம் இருக்குது, இந்த சொலினாய்டு சுவிட்ச் வந்து பார்த்திங்கன்னா வீக் ஆகிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு இது மாதிரி ஃபுல் கரண்ட் அடிக்க சொல்லும் போது எடுக்கும், ஃபைவ் ஆம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுக்காது. அது ஒன்று இருக்குது. இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா இந்த செல்ஃப் மோட்டரில் வந்து பார்த்திங்கன்னா புஷ்ஷு பிடிக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் வரும். இது வந்து எனக்கு தெரிஞ்சுது. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதையும் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டேங்க கம்ப்ளீட்டாக. பேட்டரியும் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிட்டேன், செல்ஃப் மோட்டரையும் செக் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீ செட்டு, பின்னாடி ஒரு சாவியோட கீ செட்டும் எடுத்து பார்த்துட்டேன், எங்கன்னா ஒயரு வந்து எரிஞ்சிருக்கா அப்படின்ட்டு. ஆனால் எந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா எரியல.
எனக்கு தெரிஞ்சு இந்த சொல்லிநாடு இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூபா வரும். இதை மாற்றினாவே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகும். டெல்கோ கம்பெனி இது வாங்கி போட்டாவே இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகும். ஸோ அதை தான் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இதுக்கு வந்து ஆகிற காஸ்ட்டு வந்து மெட்டீரியல் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா, லேபர் வந்து ஒரு ஐநூறுரூபா, ரெண்டாயிரரூபா ஆகும். ஆனால் செல்ஃப் மோட்ரு நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒம்பதாயிரரூபா வந்து பார்த்திங்கன்னா வரும். கம்பெனி பொறுத்து ரேட்டு மாறும். நீங்கள் மிட்சுபிஷி அதுமாரி போனீங்கன்னா ஒம்பதாயிரத்துலேருந்து பதினோராயிரம் அந்த ரேட் ரேட் வரும் ஒரிஜினல் மோட்ரு போனீங்கன்னா. இதுவே டெல்கோ அதுமாதிரி லோ கொஞ்சம் லோக்கல் பிராண்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஏழாயிரரூபா, அதாவது நம்மளுக்கு ஒரு ரெண்டாயிரரூபா கம்மியாகும். மற்றபடி ஒன்றும் இல்லை. நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது தெரியல. பட்ஜெட்டை பார்த்துக்கிட்டு அதை ரெடி பண்ணுறேன். அதை வந்து அடுத்த விளாக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேன். ஸோ இதுதாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை. செல்ஃப் மோட்ரு தான் வேலையே வச்சிடுச்சு. ஸோ நெல்லும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்பலை வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வந்து நெல் வந்து படுக்கு ஃபீல்டாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து ஏ ஃபஸ்ட்டில் தான் வந்து மூவ் ஆகி எடுக்குது. அதனால தான் டைம் வந்து ஆகுது. அது நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளாகும் கவர் பண்ணலாம் அப்படின்றது தான். ஸோ இந்த இடத்துலலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா டியூப் வந்து போட்டிருக்கேன். டியூப் வந்து நான் பல விஷயங்களுக்கு காமனாக வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துவேன். இந்த இடத்துல ஏன் போட்டிருக்கேன்னா சகதி அடிக்குது. ஸோ இந்த சகதி அடிக்கிறதுனால பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மண் தின்னு மக்கிடும். ஸோ அதனால் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டியூப் வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி அந்த பக்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டியூப்பும் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கேன். சில சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்மளே யோசித்து பண்ண வேண்டியது தாங்க. அதில் வந்து நம்ம ரொம்பலாம் யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கப்பு இந்த கப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ரூபா இருபது ரூபா தான் இருக்கும். ஆனால் இது எத்தனை வாட்டி வாங்கினாலும் இது என்ன ஆகுதுன்னா ஒழிஞ்சிடுது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு ஒயரு போட்டு இந்த மாதிரி நடுவில் ஓட்டை போட்டு உள்ளே மச்சு முச்சி வச்சுட்டேன். ஸோ இதை வந்து ஈஸியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட் பண்ணலாம். இப்படி ரொட்டேட் பண்ணாலும் ஒயர் வந்து சிக்கல் ஆகாது. அது மாதிரி வந்து ஃப்ரீயாக ஓட்டை போட்டேன். இது மாதிரி சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் வந்து நம்மளே பண்ணிக்கினா சின்ன சின்ன செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம். அது மாதிரி விஷயங்கள் நானுமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பண்ணுறேன். இன்னும் சில மாடிஃபிகேஷன் வந்து இருக்குங்க ரொட்டேட்டர்லேயே. இது மாதிரி சகதி வந்து பாருங்கள் ஃபுல்லாக வந்து ஏற்றி விட்டுருது ரொட்டேட்டரில் அடிக்கிற சாரில். அதனால் அதுக்கு ஒரு மேட்டு வைக்கலான்னு இருக்கேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து நெல் கொஞ்சம் ரொம்பற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுவோன்னா நெல் போய் வந்து பிடிப்போம். அதுக்கு முன்னாடி இந்த டிப்பரில் வந்து நேற்று பிடிச்ச நெல் கொஞ்சம் ஓரங்கிரம் ஒட்டிகிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா குண்டு நெல் டிப்பரில் இருக்கிறது. ஆனால் இப்போ அறுக்கிறது வந்து வேறு நெல். ஸோ அதனால் அதை வந்து முதல்ல தூக்கி கொட்டி க்ளீன் பண்ணுறோம். அதுக்கு என்ன பண்ண முடியும், மறுபடியும் சாவி தான் போட முடியலையே, சாவி போட்டால் தான் ஒர்க் ஆக மாட்டிருக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணுறது, மறுபடியும் டெஸ்ட் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த வண்டியில் இன்னொரு விஷயம் இருக்குங்க. அது என்னென்னா, உங்களுக்கு கீ, அதாவது இப்படி திருவுனா மட்டும்தான் பேட்ரியிலேருந்து கரண்ட்டு வந்து சொல்லினாய்டு, அங்கே ஒரு சொல்லினாய்டு இருக்கும். அந்த சொல்லினாய்டு வந்து தான் என்ன பண்ணணும்னா டீசல் வால்வு வந்து ஓப்பன் பண்ணிவிடும். இதனால் உங்களுக்கு கிட்ட சாவி இல்லை அப்படின்னா உங்ககிட்ட அதில் வந்து டச் பண்ணியே வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாது இந்த வண்டியில். அது ஒரு சேஃப்டி ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. உங்களுக்கு பேட்டரியில் சார்ஜ் இருந்து சாவி போட்டு அந்த சாவிலையுமே இக்னிஷன் அந்த இருக்குங்க பற்றி, அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் வரும் பார்த்தீங்களா, அதில் நிறுத்திட்டு, அதாவது மீட்ரு ஆன் பண்ணிவிட்டு அப்புறம் டச் பண்ணாதான் அங்கே ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி நீங்கள் சாவியே இல்லாமல் இந்த வண்டி கிளப்பிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து முட்டாள்தனம் தான். ஏன்னா வண்டி வந்து என்ன பண்ணாலும் கிளம்பாது. ஏன்னா இந்த சாவி போட்டு திருகுனா மட்டும்தான் டீசலே டேங்க்கிலிருந்து இன்ஜின் பம்புக்கு போகவே அலோவ் பண்ணும். இது வந்து ஒரு முக்கியமான சேஃப்டி ஃபியூச்சர். இது இது எனக்கு கஷ்டத்தையும் கொடுத்துருக்கு. ஒரு டைம் வந்து மெக்கானிக் சர்வீஸ் பண்ண வந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மறந்து சாவி எடுத்துகிட்டு போயிட்டார். நான் அந்த டைமில் ஆள் இல்லை. ஸோ தெரிஞ்சவர்னால நானும் விட்டுட்டேன். அன்றைக்கி ஃபீல்டு ஒன்று வந்துச்சு. அப்போ வந்து நம்ம டேரெக்டாக டச் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்ட்டு டச் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறேன். செல்ஃப் மோட்ரு மட்டும் ஒர்க் ஆகுது, ஆனால் இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆகலை. அப்புறம் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி கேட்ட பிறகு தான் தெரிஞ்சுது, உங்களுக்கு டீசல் டேங்க்லேருந்து பம்புக்கு போனோன்னாவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாவின்றது வேணும் அப்படின்றது தெரிஞ்சுது. அப்புறம் சாவி வாங்கிட்டு வந்து தான் வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணேன். அதே மாதிரி கீயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஷோரூம்லேயே கிடச்சிருங்க, ஒரு நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா தான். ஆனால் உங்களுக்கு டீசல் டேங்கோட மூடியில் வர கேப் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கிடைக்காது. அது வந்து எல்லா வண்டிக்குமே மாறும். ஸோ அதனால் இந்த வண்டியோட கீயை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. நெல் ரொம்பிடுச்சு, போய் வந்து நெல் பிடிப்போம். அவ்வளோதான் நண்பா, இன்றைக்கி வீடியோவில் நெல் பிடிக்கிற விலாக் பற்றி பார்த்துருந்தோம். சில விஷயங்கள் நான் என்னென்னலாம் டிப்பரில் மாடிஃபிகேஷன் பண்ணேன் அதெல்லாம் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நெல் கொட்டிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். ஒரே நடை தான். பேமெண்ட் வந்து அப்பயே வாங்கிக்கின்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி போயிட்டுருக்கோம். மற்றொரு விலாகில் இன்னும் பல தகவல்களோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.